அஸ்ஸலாமு அலைக்கும். அகைன் ஒரு நியூ குக்கிங் வீடியோவில் மீட் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. இன்னைக்கு ரொம்பவே ஈஸியான மெத்தடில் ப்ரான் மசாலா Gravy ரெசிபி தான் பார்க்க போகிறோம். டேஸ்ட் வேற லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ டிலே பண்ண வேண்டாம், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 250 கிராம்ஸ் அளவுக்கு ப்ரான் இருக்கும். ப்ரானை நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. உள்ளே இருக்கிற அந்த பிளாக் கலர் த்ரெட்டு எல்லாமே நல்லா ரிமூவ் பண்ணிட்டு 2 ஆர் 3 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சம் போல் உப்பு, பாதி அளவுக்கு லெமனை வந்து நல்லா ஸ்குவீஸ் பண்ணி சேர்த்துக்குங்க. இது பண்ணுறதுனால நமக்கு அந்த ப்ரானில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபிஷ்ஷி ஸ்மெல் வந்து நமக்கு இருக்காது. ஸோ அதனால தான் நம்ம வந்து மஞ்சள், உப்பு, லெமன் சேர்த்து நம்ம மேரினேட் பண்ணுறோம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 15 to 20 minutes அளவுக்கு இது நல்லா சோக் ஆகட்டும். இது சோக் ஆச்சு அப்படின்னா நமக்கு அகைன் அந்த ஸ்மெல் வந்து நமக்கு வராது. அவ்வளவுதான். ஸோ இப்போ இது இருக்கட்டும், நம்ம மசாலா ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். கடாய் சூடானதுமே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து நான் ரஃபாக சாப் பண்ணியிருக்கேன், அதையும் நம்ம ஆட் பண்ணிடலாம். வெங்காயத்தோட கலர் வந்து நமக்கு அதிகமாக சேஞ்ச் ஆகணும்ன்ற அவசியம் கிடையாது. லைட் பிங்கிஷ் கலரில் சேஞ்ச் ஆனால் போதும். இந்த மசாலாவை நம்ம அரைக்க தான் போகிறோம், அதனால கொஞ்சம் போல் வதக்கி விட்டாலே போதும். ஸோ வெங்காயத்தோட கலர் இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆனதுமே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, இதையுமே வந்து ரஃபாக சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளியுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பாதி அளவுக்கு வெந்திருக்கணும். இந்த அளவுக்கு தக்காளியுமே நல்லா வெந்து வந்த பிறகு ஸ்டவ்வை வந்து கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு ஒரு பிளெண்டரில் மாற்றிட்டு கொஞ்சம் போல் தண்ணியை விட்டு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக இருக்கணும், ரொம்ப தண்ணியாக அரைச்சிடாதீங்க. அதனால் கொஞ்சம் போல் தண்ணியை விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அதே கடாயில் நான் 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுமே ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற ப்ரான்ஸை வந்து அதில் ஒன்று ஒன்றா வந்து நம்ம சேர்த்துடலாம். நம்ம மேரினேட் பண்ணும்போது அந்த ப்ரானில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி விட்டுருக்கோம். அந்த தண்ணியை எல்லாத்தையுமே ஃபில்டர் பண்ணிவிட்டு வெறும் ப்ரானை மட்டுமே ஆட் பண்ணிக்கோங்க ஆயிலில். அதே போல் இதை வந்து நம்ம டீப் ஃப்ரை பண்ண போகிறது கிடையாது, ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். ஒரு பாதி அளவுக்கு நமக்கு வந்து ப்ரான் வந்து குக் ஆனால் போதும். நம்ம ஃப்ரை பண்ணும்போதும் பார்த்தீங்கன்னா இதுல இருந்து நமக்கு நிறைய தண்ணி விடுது இல்லையா, இந்த தண்ணியை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். இந்த தண்ணியில் வந்து நமக்கு எந்த விதமான ரா ஸ்மெல்லுமே இருக்காது. ஸோ அதனால நீங்கள் ப்ரானை சேர்க்கும் போது எண்ணெயில் அந்த தண்ணியெல்லாம் நல்லா ஃபில்டர் பண்ணிட்டு சேர்த்துக்குங்க. ப்ரானும் வந்து பார்த்தீங்கன்னா பாதி அளவுக்கு சூப்பராகவே வந்து குக் ஆயிடுச்சு. அந்த கலர் சேஞ்ச் ஆகுது இல்லையா, அதுலேயே வந்து நம்ம கெஸ் பண்ணிடலாம். ஸோ ப்ரானுமே நமக்கு பாதி அளவுக்கு நல்லா வெந்துருச்சு, நல்லா ஃப்ரையுமே ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். இப்போ வந்து இதை எல்லாமே வேற ஒரு பிளேட்ல மாற்றிட்டு இந்த தண்ணி வந்து அப்படியே இருக்கட்டும். இதை தான் நம்ம அப்படியே கிரேவிக்கு யூஸ் பண்ண போகிறோம்.
இப்போ அகைன் ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த தண்ணிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ அந்த இஞ்சி பூண்டோட அந்த பச்சை வாசம் எல்லாமே நமக்கு போகணும். ஸோ இந்த தண்ணியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு அந்த எண்ணெய் எல்லாமே நமக்கு பிரிஞ்சு வரும். ஸோ இந்த டைமில் தான் நம்ம மசாலா சேர்க்கணும். கொஞ்சம் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. ஏற்கனவே நம்ம ப்ரானை மேரினேட் பண்ணும்போது மஞ்சள் சேர்த்துருந்தோம், அதனால கொஞ்சம் போல் சேர்த்துக்கிட்டா போதும். காரத்திற்கு ஏற்ப மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க. நான் 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டேன். கலருக்காக 1 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா கலந்து விடுங்க. மசாலாவோட அந்த பச்சை வாசமும் நமக்கு போகணும். அந்த எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா பிரிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு வந்து நல்லா எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும். பிரிஞ்சு வரும்போது நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த பேஸ்ட்டையுமே நம்ம வந்து சேர்த்துடலாம். சேர்க்கும்போது ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு சேர்த்துக்குங்க. நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இது போல் நிறைய நான்வெஜ் ரெசிபிஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டியில் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். ஸோ மறக்காமல் ஃப்ரீயாக இருக்கும்போது செக் பண்ணி பார்த்துக்குங்க. மசாலாவை வந்து அந்த எண்ணெயோட நல்லா கலந்து விடுங்க. ரெண்டுமே நல்லா ஜெல் ஆகணும். ஸோ இந்த அளவுக்கு மசாலாவும் அந்த எண்ணெயுமே நல்லா கலந்து விட்ட பிறகு லிட்டை க்ளோஸ் பண்ணி ஒரு 2 செகண்ட் அளவுக்கு நம்ம அதை அப்படியே விட்டுடலாம். லிட்டை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க பார்க்கவே. அந்த எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே மெத்தடில் வந்து நீங்கள் சிக்கன் மட்டன்லேயும் வச்சு செய்யலாம், அதுவுமே சூப்பராக இருக்கும். இப்போ இதில் நான் 1 ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா சேர்த்துக்கிறேன். மட்டன் மசாலா அப்படி இல்லைன்னா எனி மீட் மசாலா சேர்த்துக்கோங்க. மீட் மசாலாவும் இல்லை அப்படின்னா 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையுமே வந்து நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்ட பிறகு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற ப்ரானையுமே அதில் ஆட் பண்ணிடலாம். இந்த டைமில் நீங்கள் ப்ரான் ஆட் பண்ணுறதுனால அந்த ப்ரானில் இருக்கிற அந்த ஸ்மெல் எதுவுமே உங்களுக்கு இருக்காது. சூப்பராகவே உங்களுக்கு குக் ஆகிடும். ப்ரானு சீக்கிரமாகவே குக் ஆகிடும். இப்போது ப்ரானில் வந்து அந்த மசாலாவோட ஃப்ளேவர் இறங்குறதுக்காக அகைன் வந்து நான் லிட்டை க்ளோஸ் பண்ணி ஒரு 2 to 3 minutes அளவுக்கு இதை மீடியம் ஃப்ளேம்லேயே நம்ம குக் பண்ணி எடுக்க போகிறோம். 3 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம லிட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மசாலாவோட வாசனையாக இருக்கட்டும், அந்த டெக்ஸ்டராக இருக்கட்டும், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. உப்பு காரம் இதெல்லாமே நம்ம செக் பண்ணிக்கலாம். எனக்கு உப்பு கொஞ்சம் குறைவாக இருந்தது, அதனால நான் உப்பை சேர்த்துட்டு அரை கிளாஸ் அளவுக்கு மட்டும் தண்ணியை சேர்த்துட்டு அகெயின் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃபைனலாக லிட்டை க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு 5 to 8 minutes அளவுக்கு நம்ம நல்லா குக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக ரெடி ஆகிடும்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சும்மா கம கம தக தகன்னு இருக்குங்க. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் சொல்கிற ஒரே விஷயம் அதுதான், நாம் செய்கிற ஃபுட்டு பார்க்க நல்லா இருந்தால் தான் நமக்கு சாப்பிடவும் நல்லா இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். எந்த விதமான ஸ்பெஷல் மசாலாவும் யூஸ் பண்ணாமல் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம ரொம்ப சூப்பராக இந்த ப்ரான் மசாலா Gravy செய்யலாம். ஸோ ஃபைனலாக கொஞ்சம் போல் கொத்தமல்லியை தூவி விட்டு இறக்கி விட்டோம் அப்படின்னா நம்மளோட ப்ரான் மசாலா ரெடிங்க. இது எல்லா விதமான ரைஸ் ஐட்டம்ஸ்க்குமே சரி, சப்பாத்தி, பூரி, பரோட்டா, டிஃபன் ஐட்டம்ஸ்க்குமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோட ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை tata, bye and thanks for வாட்சிங்.